ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எத்தனை விதமான சீரியல் கில்லர்களை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. ஏன் நிறைய படங்களை கூட வித்தியாசமான சீரியல் கில்லர்களையும் சைக்கோ கொலகாரங்களையும் பார்த்துருப்பீங்க. நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வேர்ல்டுலேயே யங்கஸ்ட் சீரியல் கில்லர்னு பேர் எடுத்த அமர்ஜீத் சதாவை பற்றி தாங்க. கம்மி வயசு சீரியல் கில்லர்னா என்ன வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க? டுவெண்ட்டி ஃபைவ், டுவெண்ட்டி ம் போலீஸ் கிட்ட சீரியல் கில்லரா அமர்ஜித் சதா மாட்டும்போது அவனுடைய வயசு என்னன்னு தெரிஞ்சா நீங்க எல்லாருமே ஷாக் ஆயிடுவீங்க. அந்த சீரியல் கில்லருக்கு என்ன வயசு, அவன் யாரையெல்லாம் கொலை செஞ்சிருக்கான், வாங்க பார்க்கலாம். நைன்டீன் நைன்டி எயிட்ல பீகார்ல முசாரி கிராமத்துல பிறந்த அமர்ஜித் சதாவை தான் வேர்ல்ட்ஸ் யங்கஸ்ட் சீரியல் கில்லர்னு சொல்றாங்க. ஏன்னா போலீஸ் அமர்ஜித்தை அரெஸ்ட் பண்ணும்போது அவனுக்கு வெறும் எட்டு வயசு தான் ஆகுது. எட்டு வயசுலயே மூணு கொலைகளை பண்ணியிருக்கான். அதோட அவன் யாரையெல்லாம் கொலை பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சா இன்னும் நமக்கு அதிர்ச்சியா இருக்கும். சாதாரண ஏழை குடும்பத்தை சேர்ந்த சதாவோட அப்பா ஒரு கூலி தொழிலாளி. அப்பா அம்மா ரெண்டு பேருமே படிப்பறிவில்லாதவங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்ல சதாவுக்கு எட்டு வயசு இருக்கும்போது ஒரு நாள் அவனுடைய ஆன்ட்டி அவங்க வீட்டுக்கு வராங்க. இந்த மாதிரி எனக்கு சிட்டியில வேலை கிடைச்சிருக்கு, அந்த வேலையில நான் செட்டில் ஆகுற வரைக்கும் என்னுடைய குழந்தைய பார்த்துக்குங்கன்னு சதாவோட அம்மா கிட்ட சொல்றாங்க. சதாவோட அம்மாவும் நான் குழந்தைய பத்திரமா பார்த்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்கன்னு அவங்கள அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, ஒரு நாள் சதாவோட அம்மா மார்க்கெட்டுக்கு கிளம்புறாங்க. போகும்போது சதா கிட்ட அந்த குழந்தையும் அவனுடைய தங்கச்சியான கை குழந்தையும் ஒப்படைச்சிட்டு பத்திரமா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு போறாங்க. அவங்க அம்மா மார்க்கெட்டுக்கு கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே சதா அந்த குழந்தைய அடிச்சு அழ வச்சிருக்கான். அந்த குழந்தை அழற சத்தம் அவனுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. அதனால அந்த குழந்தைய அடிச்சு கிள்ளி துன்புறுத்தி இருக்கான். வலி தாங்காம அந்த குழந்தை வீறிட்டு அழுததும் அந்த குழந்தையோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்கான். அவங்க அம்மா திரும்பி வர்றதுக்குள்ள பக்கத்துல இருக்கிற புல்வெளி நிறைஞ்ச இடத்துல அந்த குழந்தைய புதைச்சிட்டு திரும்பி வந்துட்டான். அவனுடைய அம்மா மார்க்கெட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்து குழந்தையை காணவும் எங்கடான்னு கேட்டதும் அவன் நடந்த உண்மையை சொல்லியிருக்கான். அவங்க அம்மா பயந்து போய் உடனே அவங்க அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்காங்க. அவரு சதாவை அடி அடின்னு பின்னி எடுத்திருக்காரு. எது எப்படியோ நடந்த இந்த விஷயம் போலீஸுக்கு தெரியக்கூடாது, நம்ம பையன் மாட்டக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அந்த குழந்தையோட அம்மா கிட்ட நடக்காத ஒரு விஷயத்த சொல்லி குழந்தை இறந்துட்டதா நாடகம் ஆடி இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சில மாசம் கழிச்சு ஒரு நாள் அவனுடைய அப்பா அம்மா அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது அவனுடைய தங்கச்சியான கை குழந்தை எட்டு மாச குழந்தைன்னு கூட பார்க்காம கழுத்து நெரிச்சு கொலை பண்ணியிருக்கான். அமர்ஜித் சதா அவனுடைய தங்கச்சியை கொலை பண்ணதை பத்தி அவனுடைய அப்பா அம்மா அவனோட மாமா கிட்ட சொல்றாங்க. அவரும் இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா நம்ம குடும்பமானவே போயிடும்னு அவங்க அப்பா அம்மா கூட சேர்ந்து இந்த கொலையை போலீஸ் கிட்ட இருந்து மறைச்சிடுறாங்க. நல்ல வேளை அவன் செஞ்ச மூணாவது கொலையிலேயே மாட்டிக்கிட்டான். இல்லைன்னா இன்னும் எத்தனை குழந்தைகளை சாகடிச்சிருப்பான்னு தெரியாது. அவன் யாரை மூணாவதா கொலை செஞ்சான், எப்படி போலீஸ் கிட்ட மாட்டினான், அதையும் பார்க்கலாம் வாங்க. அமர்ஜித் சதாவோட பக்கத்து வீட்டை சேர்ந்தவங்க தான் சுன்சுன் தேவி. இவங்க ஒரு நாள் போலீஸ்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி என்னுடைய குழந்தைய பிரைமரி ஸ்கூல்ல விட்டுட்டு வந்தேன், திரும்பி வந்து பார்த்தா என்னுடைய குழந்தைய காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. பிரைமரி ஸ்கூல்னா ஒரு சத்துணவு கூட மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். உடனடியா போலீஸ் தீவிரமா விசாரிச்சு ஒரு சில மணி நேரங்கள்லயே சதா கிட்ட நெருங்கிடுறாங்க.
அவன்கிட்ட காணாம போன அந்த குழந்தைய பத்தி விசாரிக்கும் போது அசால்ட்டா நான் தான் அந்த குழந்தைய அடிச்சு கொன்னு புதைச்சிட்டேன்னு சொல்றான். அவன் சொன்னதை கேட்டதும் அங்க இருந்த போலீஸ்காரங்க எல்லாருமே ஆடி போயிட்டாங்க. என்னடா இது, ஒரு எட்டு வயசு பையன் அசால்ட்டா கொலை பண்ணிட்டதா சொல்றானேன்னு அவங்களால நம்பவே முடியல. அதுக்கப்புறம் அவன் அந்த குழந்தைய புதைச்ச இடத்த காட்டின பிறகுதான் சதாவோட உண்மையான முகமே போலீஸ்காரங்களுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் ஸ்டேஷன்ல விசாரிக்கும் போது கூட அவன் எந்த ஒரு பயமும் இல்லாம சிரிச்சுக்கிட்டே தான் போலீஸ்காரங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றான். ஒவ்வொரு கேள்விக்குமே பிஸ்கெட் வேணும், அது வேணும், இது வேணும்னு அவன் கேட்டிருக்கான். அவன் கேட்டதை வாங்கி கொடுத்த பிறகுதான் போலீஸ்காரங்களோட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கான். இப்படிதான் அவன் செஞ்ச மூணு கொலைகளை பத்தி வரிசையா சொல்லியிருக்கிறான். இந்த மூணு கொலைகளையும் செஞ்சது எட்டு வயசு பையங்கிறதால அவனை சீர்திருத்த பள்ளியில சேர்த்திருக்காங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல அவனுக்கு பதினெட்டு வயசு ஆகியிருக்கு. அதுக்கப்புறம் சீர்திருத்த பள்ளியிலேருந்து ரிலீஸ் ஆனவன் இப்ப எங்க இருக்கான், என்ன பண்றான்னு யாருக்குமே அந்த தகவலும் தெரியாது. ஸ்பைடர் படத்துல வர எஸ் ஜே சூர்யா கேரக்டரோட ஒரு மோசமான கேரக்டரா அமர்ஜித் சதா இருந்திருக்கான் பாத்தீங்களா? ஓகே ஃபேன்ஸ், வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.